இது ஆகும் சடச்சு போய் கிடக்குன்னு நினைக்கிறியா?
ஒன்று
சரி.
காளை எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
காலை 1.5க்கு முடிச்சிருக்கண்ணே.
1,05,000.
ஆமாண்ணே.
காளை பெரிய காளை. அதுக்கு தக்கன வண்டி வச்சிருக்கீங்களாண்ணா?
நடுத்தரமான மாடு. ஆமாம், சும்மா குப்பை சத்தாள்றேன், வீட்டில் வேஸ்ட்டு பண்ணுவாங்கண்ணே குளத்துகளில்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
1.25 சொன்னாண்ணே.
ஆ 1,05,000க்கு முடிச்சிருக்கிய.
1,05,000க்கு வந்ததுக்கு எங்கே லாபம்?
வந்ததுக்கு லாபம் தாண்ணா.
கொண்டே ஓட்டினா தான் யாரும் வந்து வாங்கினா தான் லாபம். அது வரைக்கும் லாபம்.
ஆ நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
ஆமாம், வியாபாரி. நமக்கு அறந்தாங்கி பக்கத்தில் மூக்குடிண்ணே.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா 73 58 55 96 19.
இந்த மாதிரி காளை வேணா வாங்கிடலாம்.
வேணும்னா வாங்கிக்கலாம்ண்ணே.
ஆ
மாடெல்லாம் நிறையா இருக்குது.
உங்கள் சொல்லுங்கண்ணா.
மாடு வந்து புது மாடு தான்.
ஆ
நம்ம ரேக்லா ரேஸுக்கு யாருக்கும் தேவைன்னா தட்டு வண்டி பந்தயத்துகளுக்கு புது மாடு.
ஆ ரெகுலர் ரேஸுக்கு பழகுனது.
பழகுன மாடு இல்லை, புது மாடு.
ஆ நம்ம பழக்கிடணும், நம்ம தேவைக்கு தக்கன பழக்கிடணும்.
நம்ம பழக்கி ஆகக்கூடிய. ஆமாம் ஆமாம்.
ம்
யாருக்கும் தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மாடு கொடுப்போம்.
ஆ
73 58 55 96 19 நம்பர்.
ஆ சரி. புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை பக்கத்தில் அறந்தாங்கில மாடு கிடக்கு.
சரி.
சரி, இதேமாரி இன்னும் புது புது மாடு வேணும்னாலும் மாடு கிடக்கு, ஆகக்கூடிய மாடு.
ஆ வேணா வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
நீங்கள் வந்து பார்த்துட்டு பூட்டி பார்த்துட்டு கூட வச்சுக்கோங்க மாடு.
ஆ சரி.
சரி, ஆமாண்ணே.
தம்பி காலை எவ்வளோக்கு வாங்கினீங்க?
55.
55,000மா? ஜோடி வச்சிருக்கீங்களா?
கோடி இல்லை, நீதே வாங்கணும்.
அப்படியா? இது ரேஸ் காளையா வண்டி மாடா?
ரேஸ் காலவே
ரேஸ் காளை. ரேஸுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆளா? பழகுனதா நல்லா? பல்லு எத்துனா?
பந்தயத்தில் போயிருக்கு.
ஆ 55,000. எவ்வளோ சொன்னாங்க?
ஆ 70,000.
ஆ 70,000 சொன்னது 55,000க்கு முடிச்சிருக்கீங்களா? எந்த ஊர் கொண்டு போறியா?
அளவு கோயில்.
அழகர் கோயில். இந்த கலருக்காண்டி பிடிச்சிங்களா?
ஆ ஆமாண்ணே.
ஆ வேறு ரேஸ் காலை வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருந்தா.
அப்படியா? ஸ்கூலுக்கு போயிட்டு இது சைடில் பார்ப்பீங்களா?
ஆ ஆமாண்ணே.
ஆ, சாப்பாடெலாம் வைக்கிறேன் நீங்கள் தானா?
ஆ.
ஆ சரி.
யூடியூப்ல கண்டிப்பாக போடுறீங்க. இருக்கோம். கொடைக்கானல் எங்கே இருக்குது, Manapparai எங்கே இருக்குது, திருச்சி பக்கம் வந்துட்டோம்.
ஆ, அது கண்டு ரெண்டு எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
அது கன்று ரெண்டு 55 ரூபா.
55,000.
55,000.
கங்கையும் காலைனால கொடுத்தீங்களா?
ஆமாம், காங்கேயம் காலைனாலே கொடுத்தோம்.
ஆ, பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஆமாம், பல்லு போட இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், உழவுல வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ஆ, உழவுக்கு பழக்கணும்.
ஆமாம், இந்த உழவுக்கு பழக்கணும்.
ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
இந்த கொடுக்கம்பட்டி முத்தம்பட்டி போகுது. கொடுக்கம்பட்டி பக்கம் முத்தம்பட்டி.
ஆ சரி. ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
மாடு இப்போ இன்னைக்கு விலைக்கு கொடுத்தேன்.
கூட தான்.
இன்னைக்கு விலைக்கு கொடுத்தேன்.
பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்குன்னு பார்க்கலையா?
ஆமாம், பிடிச்சி மாடு பிடிச்சிருக்கு கண்டு தானே 55 வாங்கியிருக்கேன்.
ஆ சரிண்ணா.
ஆமாம் ஆமாம்.
இது நல்லா வீட்டில் பழகுன மாடா?
ஆ சொல்லு.
பழகுன மாடு இல்லைண்ணே, வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆ, பழகுன மாடா பார்த்து வாங்கினீங்களா?
பார்த்து வாங்கினோம்ண்ணே.
இன்னத்தையும் கொண்டு பழக்கணும்னு சொல்லு.
ஆ, ஏன்னா நீங்கள் தானே சாப்பாடெலாம் வைக்கிறது.
இன்னித்தான் பார்க்கணும், இன்னித்தான் வைக்கணும் சாப்பாடு.
நீங்கள் தான் தவிடு புண்ணாக்கு வைக்கணும்.
ஆ
ஆமாம், இன்னித்தான் சாப்பாடெல்லாம் வைக்கணும், இன்னித்தான் பழக்கணும்.
ஆ
வாங்கியிருக்கிறோம் 55 ரூபாய்க்கு Manapparai யில்.
ஆ, விவசாயத்துக்கு.
ஆமாண்ணே.
ஆமாம்,
விவசாயத்துக்கு தானே வாங்கியிருக்கிறோம்.
ஆ, விவசாயம் நிறைய வச்சுருக்கீங்களா?
இங்கே பார்த்து பேசு.
விவசாயத்துக்கு வாங்கியிருக்கிறோம்.
ஆ
ம்.
நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும், வீட்டுக்கு ஏற்ற மாடா வேணும்.
ஆ வா.
நம்ம வீட்டில் மாடு இல்லாமல் நிற்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு ஏற்ற
ஆமாம், இதான் மொத மொத வாங்குறீங்களா?
இல்லை இல்லை, நான் பல சோடி வாங்கிட்டேன்.
இது மாடு 30-40 சோடி மாற்றிருக்கான்.
ஆமாம்,
ஆ, வாங்கி
வாங்கி வாங்கி மேய்ச்சி,
வாங்கி வாங்கி வாங்கி
மாற்றிக்கிட்டு
வாங்கி வாங்கி.
மாற்றிட்டேன்.
காங்கையும் கண்டா தான் வாங்குவீங்க.
ஆமாம், கண்ணுக்கு தைச்சாத்தான் வாங்குவோம்,
ஆமாம், காங்கேய மாடாக தான் வாங்குவோம்.
ஆ ஆ சரி.
இல்லைன்னா வாங்க மாட்டோம். ஆமாம்.
கண்டு நல்லா இருக்குது,
எங்களை பிடிச்சிருக்கு வாங்கி. ஆ
ரெண்டு நல்லா இருக்குது.
அதனால் ரேட்டை பார்க்கல.
ஆமாம்.
அதனால ரேட்டை பார்த்து தான் வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம், 55,000 கொடுத்துட்டிய வாங்கியிருக்க.
55,000த்துக்கு வாங்கியிருக்கிறோம். 55,000த்துக்கு குறைய மாட்டிக்கிட்டாங்க.
இந்த
ஆ,
ஆமாம்.
பேச முடியும்.
அண்ணா, அந்த காளை எவ்வளோ சொன்னாங்க?
அது 75 சொல்லி 65க்கு முடிச்சிருக்கு.
65,000த்துக்கு முடிச்சிருக்கிய.
ஆமாம், கொடைக்கானல் கொண்டு போகிறோம்ண்ணா.
அப்படின்னா கொடைக்கானல் கொண்டு போறியா? காளை நல்ல காளை, அதனால் ரேட்டை பார்க்கல.
ரேட்டை பார்க்கலாம்.
ஆ, பிடிச்சிருக்கு.
மாடு பிடிச்சிக்கிருச்சு. ஆமாம், மாடு பிடிச்சதுனால ரேட்டை எதிர்பார்க்கல, வாங்கியாச்சு.
ஆ, கலரும் நல்லா இருக்குது.
கலர் மாடு பிடிச்சது, கலரும் பிடிச்சிக்கிருச்சு.
ஆ சரி, வந்ததுக்கு லாபம்தான்.
65 ரூபான்னு கொஞ்சம் வந்ததுக்கு எங்களுக்கு மனசுக்கு பரவாயில்ல, திருப்தியாக போகிறோம்.
ஆ, திருச்சியாக போறியா? சரி சரி.
ஆமாண்ணா.
ஏன்னா கொடைக்கானல் போனால் நைட்டுக்கு போயிடும்.
ஆமாம், நைட்டு நைட்டு போயிடுவோம்ண்ணா,
இந்த மாடு அங்கே பழகிருமாண்ணா?
பழகிடுவோம்.
பழகிரும்.
கஞ்சி தவிடு
அந்த குளிருக்கு பழகிரும்.
இங்கே சூடு தானே அங்கே.
ஆ
இப்போ இருந்து ஹீட்டு கிளம்பிடும்.
ஓ சரி சரி, தாங்கிக்கிடும்.
ஆ,
ஆ, நாட்டு காலைனால தாங்கிக்கிடும்.
ஆமாம்.
ஆ
திருச்சி பக்கம் Manapparai வந்துட்டோம்.
ஆ
அது எப்படியும் நீங்கள் எங்களை நல்லா விரிவாக்கமாக போடுங்க யூடியூப்பில்.
ஆ சரி
ஆமாம், எங்களுக்கு மனசு திருச்சி தான்.
ஆ சரி.
கண்டு நான் 32,000.
32,000.
ஆ,
பல்லெல்லாம் போடலை.
போடலை.
ஆ.
நான் கொடுக்க விட ஏன் வண்டி உள்ள வர மாதிரி இருக்குது.
நீ கடும்
எடோ தேவா
நம்ம வியாபாரம் தீர்த்து தேங்காய்
நான் அது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ரெண்டு மாடு காளை மாடு வாங்கி கொடுத்தா நான் அவரு முடிய
மாடை ஒரு என்ன
எப்படி நடக்குது? இந்த புடியா கம்பு
கடனே விட்டா அந்த பையன் பாடம் சமூகத்துக்கு கடன்
லூசு புண்டையில நீ எல்லாம் நம்மளாம் சொன்ன எதுக்கு?
அதுக்கு மேல தெரிஞ்சா கட்டி நடக்கும்.
இதோ இங்கதான் இருங்க இவரு. நீ கம்முனு இருங்க. அப்படி இருப்பா, கம்முனு இருப்பா.
அதுக்காக தரமாட்டேன்.
பாத்தி கொடுப்பா தேவா.
சொல்லுவா எங்களுக்கு ஆளு
மாடு விற்கிறமா விற்கிறோம் கூடாதா?
மனுஷனை
மனுஷனை மதிச்சு பழகு.
கேட்டு
குடியா கை பணம் 3 நிமிஷத்துல குடியா நீ? குடியா தேவா, தேவா உடியான்ற உடுனா உடுடா நீ. சரி, நாங்க 1000 ரூபாய் சேர்த்து சொன்னா கொடுக்குறோம்பா. உனக்கு தரேனா 1000 சேர்த்து சொன்னா நாங்க தரேன். எங்களுக்கு ஒரு ரூபா வேணாம் உண்ணா, ஒரு ரூபா வேணாம் உண்ணா, எங்களுக்கு ஒரு ரூபா வேணாம் உண்ணா. போனா அவன் கைக்கு வர எங்களுக்கு 100 ரூபா கூட கொடுத்தால புண்ணா குட்டி காட்டியா போய் 100 ரூபா கூட கொடுத்தால. நீயே கட்டு, உன் கையால காட்ட சொல்றாங்க அவங்க. போ, 100 ரூபா கூட அவன் தருவே தரத்தால காட்டியா. எங்க ஊரு ஜனாய் தான்யா.
என்ன நிலவரம் தான் கேட்டுட்டு
வாடகை 5000 மேல வரும்.
மாடு இருக்குது என்ன 40 40 40 40 மாடு இல்லையா?
எல்லாம் புண்டையும் எல்லாம் புண்டையும் உடச்சே.
ஒரு ஆள் 50 ரூபாய் கேட்டு
நின்னுட்டு வெண்ணதானே ஓடணும். நாங்க என்ன ஒரு கவுண்டர் புண்டைக்கு வர மாதிரி பேசிக்கிறோம்.
எவ்வளோ கேட்காங்க? 1 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எத்தனை பல்லுன்னா அது?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. கொடுக்க மாட்டேங்கிறாரா?
வந்த இடமும் நம்ம வந்த இடமும்.
இல்லை சார், வணக்கம் சார். நான் தான் வேலை 500 ரூபாய் வரையும் கொடுப்பா, அப்புறம் கொடுக்கலாம். 500 ரூபாய் வரையும் கொடு.
என்ன
அப்படியே பேட்டி எடு, பேட்டி எடு, பேட்டி கொடு.
என்ன
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
500 ரூபாய் கொடுக்க சொல்லிக்கிறேன். துட்டு கொடு.
நீ கூலி கூட்டுற காசு கொடுத்து வேலை
கேட்டா மாடுற காட்டுக்கிறான்.
எப்போ இருந்தாலும் துட்டு கொடுக்கணும்.
அவன் வந்து 1.10 1.5 கேளு
இந்த ஒரு நிமிஷம்.
எடுத்து குடுற, எப்ப கொடுத்தா நீங்க வாங்க.
எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
பேசிக்கிறாங்க.
ஆ,
அவருக்கு
1 லட்சம் ரூபா வாங்கிட்டு போறிய. எந்த ஊருக்குண்ணா? ஆ, விவசாயத்துக்காண்ணா? காளை நல்ல காளை, அதனால் ரேட்டு பார்க்காம கொடுத்துட்டீங்களா? ஆ சரி.
1,00,000 1000 கம்மி.
அண்ணா ரெண்டு பல்லு காளை எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆமாம் சார். 90.
90,000.
ஒரு ரூபாய்க்கு 1000 கம்மி சார்.
ஆ, ஓ, 99,000.
1099.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
1.20 சொன்னாங்க சார்.
1,20,000.
ஆமாம் சார்.
காளை நல்லா காளைன்னொன்னே ரேட்டை பார்க்கல.
பார்க்கல சார்.
ஆ ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
எங்களுக்கு உழவுக்கு போகணும், காட்டுக்கு போகணும்னு வாங்கிட்டோம் சார். செங்கல்பட்டு மாவட்டம், மகேந்திரா சிட்டி, வடகால் சார்.
ஆ, ஓ சரி சரி. வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை சார், வீட்டில் இருந்தது கொடுத்துட்டு அதனால தான் வாங்கினோம்.
ஆ, ஓ சரி சரி. மாத்திரியா?
ஆமாம் சார்.
நல்ல காளையாக பார்த்து வாங்கிட்டீங்களா?
ஆமாம் சார்.
அமைஞ்சிருச்சு இன்னைக்கு.
ஓகே சார். ஆமாம் சார்.
ஆமாம்.
சரி.
22 ரூபாங்கண்ணா அது கொடுத்துருக்கு.
ஆ, பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஆ, ஒரிஜினல் காங்கேயமாண்ணா?
ஆ, ஒரிஜினல் காங்கேயம் தான்.
சுழியெல்லாம் நல்லாயிருக்கு.
ஆ, மையம்லாம் இல்லை.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே கோயிலூர்லேருந்து வந்துருக்கு.
ஆ, 22,000த்துக்கு கொடுத்துருக்கியா?
கொடுத்துருக்காருங்க.
ஆ, வேறு கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாமாண்ணா?
நம்மள்ட்ட வாங்க முடியாது, இப்போதைக்கு கன்று இல்லைங்கண்ணா.
சரி சரி சரி.
ஆ.
அவன் அது.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
இப்போ நேரம் இல்லை. அப்புறம்
நான் அப்புறம் பணம் வாங்க வரும்போது மாற்றிக்கிறேன். சொல்கிறதுக்கு இல்லை, ரெண்டு ரெண்டு வாட்டத்தில் இருக்குது. சிறுசு பெருசாக தான் இருக்குது. அங்கேயும் வாங்க மாட்டோம்.
அண்ணா எவ்வளோக்கு வாங்குனீங்க?
என்னண்ணே அது வாங்கலைண்ணா, நாங்கள் விற்றோம்.
அது எவ்வளோக்கு வாங்க? எவ்வளோக்குண்ணா?
நாங்கள் 52,000க்கு விற்றோம்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
என்னண்ணே பல்லு நவால்.
பல்லு எத்தனை? நவால். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
என்னண்ணே நாங்கள் பெரம்பலூர்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? பெரம்பலூர். ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு எங்களுக்கு கம்மி தான். அது வாங்கினவருக்கு லாபம் கிடக்கும்ப்பா.
அவருக்கு வாங்கினவருக்கு லாபமா? ஆ
நாங்கள் விவசாயி, அவங்க வியாபாரி இங்கே வந்து வாங்கி வைக்கிறாங்க.
ஆ
அவங்க 10 ரூபா கிடைக்கட்டும் போ சார்.
ஓ, அப்படி அப்படி பார்த்து
ஆ இருக்கட்டும். வியாபாரி வியாபாரிக்கிட்ட வாங்கினா லாபம் அதிகமாக கொடுத்து வாங்கணும். விவசாயிகிட்ட வாங்கினா கொஞ்சம் லாபத்தை கம்மியாக கொடுத்து அவங்க வாங்கி விடுவாங்க. அவ்வளோதான்.
அவருக்கு நல்ல ரேட்டு.
ம்.
அப்புறம் என்ன? ஓ விலையை கேட்போம் போ. நான் கேரண்டி சொல்கிறேன், வேலைக்கு கேரண்டி சொல்கிறேன்.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
நான் இப்போ தானே ரேட்டை பேசிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இது வந்து 90,000 சொல்கிறாங்கண்ணா.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்கண்ணா?
நாங்கள் உடச்சி கேட்குறோம்ண்ணா.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ம், பல்லு நவால் பல்லுண்ணா.
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆ.
பாரு, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இப்படி இருந்தா கொண்டு போ. அப்படி கொண்டு இந்த கவத்தை இப்படி சேர்த்தா பிடிச்சி அந்த கவத்தை சுத்தி வச்சிருக்கேனா கொண்டு போ. போட்டோ மட்டும் எடுத்துக்கணும் போதும்.
ஏன் பிடிச்சிருக்கியா? அது ஆ வண்டி மாடு.
அது விற்கிறதானே மாநில வண்டிக்குங்க. வண்டி மாட்டுக்குங்க.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுங்க.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 30,000 சொன்னாங்க. 1,30,000.
1,30,000. எவ்வளோக்கு வாங்கியிருக்கேண்ணா?
15,000க்கு வாங்கிச்சுங்க. 15,000.
1,15,000.
ஆ,
என்ன எவ்வளோ நாள் ஓட்டுவீங்கண்ணா?
நான் கொண்டு போய் வியாபாரத்துக்கு தாங்க.
வியாபாரத்துக்கு தான். எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
இங்கே கரூர் போகுதுங்க.
கரூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் ஃபோன் நம்பருங்களா? 8220612123.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், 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 வாங்கிக்கலாம்.
இந்த காளையே வேணாலும் வாங்கிடலாம். கூட ஒரு 2 ரூபா இருந்தால் கொடுத்துருவியா?
வந்துடும், வந்துடும்.
ஆ, வண்டி வாடகையும் ஒரு லாபம் ஒரு 2,000 ரூபா வேணும்.
மாட்டுக்கு 2 ரூபா கிடச்சி லாபம்.
சரிண்ணா.
கொஞ்சம் தடிக்கணும், கொஞ்சம் நல்ல வேணாம்.
என்ன காளை எவ்வளோக்கு முடிச்சியா?
காலை 1.5க்கு வாங்கியிருக்கு சார்.
1,05,000.
5000.
பெரிய காளையாக இருக்கு. வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடுங்க.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அறந்தாங்க அறந்தாங்க.
அறந்தாங்கி. யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஐயோ, மண் அடிப்போம், அப்புறம் அடிச்சது கேட்கையில கொடுத்துருவோம், ஓட்டுவோம்.
கொஞ்ச நாள் ஓட்டணும். ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 1.25 சொன்னா 1.5க்கு வாங்கிருக்கு.
ஆ ஆ, மாடு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஆ, சரிண்ணா. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
எந்த
நான் அந்த காளை எவ்வளோக்கு முடிச்சியா?
இந்த காலை 1.30ண்ணே.
ஒரு லட்ச அந்த காளைண்ணா அது
எந்த காலை? இந்த காலை 1.15 முடியும்.
1,15,000.
ஆ ஆ 1.15.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு
ஆ பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஆ ஆ அது 1.35 சொன்னாங்கண்ணே.
எவ்வளோ? ஆ, சரி சரி.
ஆ
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நெய்வேலிண்ணே, பட்டுக்கோட்டை நெய்வேலி.
ஆ.
ஆ.